Hi friends, Pandiyan store episode ரிவ்யூவில் என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மறக்காமல் பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த சுகன்யாவை யாருக்கெல்லாம் பிடிக்கலை, அதே சமயம் சுகன்யா பழனி வாழ்க்கை விட்டு விலகுனா ரொம்பவே நல்லாயிருக்கும், நம்ம பழனிக்குமே கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்கும், நைட்டில் ரொம்ப நிம்மதியாக தூங்குவார் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணி தருவீங்க. நம்ம அரசி நம்ம மனசுக்குள்ளேயே நினைக்கிறாங்க, எப்படியோ நம்ம நினச்ச மாதிரியே அவர்கிட்ட நம்ம எல்லா விஷயத்தையும் சொல்லிட்டோம், கண்டிப்பாக அவருக்கு நம்மளை பிடிக்கும், இந்த அதாவது கல்யாண விஷயத்தில் எதுவுமே பிரச்சனை பண்ண மாட்டார், அப்பா அம்மா நினச்ச மாதிரி என் கல்யாணம் ரொம்ப நல்லபடியாக நடக்கும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறாங்க. அப்போ தான் நம்ம சதீஷ் வந்து அரசிக்கு கால் பண்ணுறாங்க. அரசி கால் அட்டன் பண்ணி பேசுகிறாங்க. அரசி என்ன பண்ணுற அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. கோயிலாண்டு தான் வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஓ, டிஸ்டர்பன்ஸ் பண்ணிட்டேனா, சரி சரி நான் வச்சிடவா அப்படின்னு சொல்லி கேட்க, இல்லைங்க பேசுங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இல்லை அரசி, எனக்கு என்னென்னா நீ குமாரை இதுக்கு முன்னாடி லவ் பண்ண அப்படிங்கிற விஷயம் நீயே சொன்ன, உன் மனசில் எந்த ஒரு ஒளிவு மறைவும் இல்லாமல் என்கிட்ட எல்லா உண்மையும் சொல்லிட்டேன். அதே சமயம் குமாரவே கல்யாணம் பண்ணிக்கணும்னு நான் நினைக்கல, சடான்னு மாறத்துக்கு எனக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்குன்னு சொல்லி சொன்னேன். அப்போது என்னை உனக்கு பிடிச்சிருக்குல்ல, உன்னை நான் கம்பலெல்லாம் பண்ண மாட்டேன், என்னை பிடிச்சிருக்கு பிடிக்கல அது மட்டும் எனக்கு தெரியணும், ஏன்னா கல்யாண விஷயத்தில் நான் ஒரு தெளிவான ஒரு முடிவு எடுக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நம்ம அரசியுமே பிடிச்சிருக்குங்க அப்படின்னு சொல்லி சொன்னதுமே சதீஷ்க்கு ரொம்ப சந்தோஷம். சரி அரசி எனக்கு இது போதும் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வச்சிடுறாங்க. இங்கே போட்டியில் நம்ம ராஜு வந்து மேடையில் ஏறி நின்றதுமே கீழே உள்ளவங்க எல்லாருமே கலாய்க்கிறாங்க, உன்னால் என்ன ஆடி கிழிச்சிட முடியும், நீ முதல்ல ஸ்டேஜை விட்டு கீழே இறங்கு, வெளியூர்லேருந்து வந்து உள்ளூர் பசங்க கிட்ட நீ போட்டியிட்டு நீ வின் பண்ணிடுவியா, அதெல்லாம் உன்னால் முடியவே முடியாது, உன்னை பார்த்தாலே அதுக்கெல்லாம் தேற மாட்டேன்னு எங்களுக்கு நல்லாவே தெரியுது, நீ கீழே இறங்கு அப்படின்னு சொல்லி எல்லாருமே சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் எங்கள் ஆங்கர் இருந்துட்டு சொல்கிறாங்க, இல்லை அவங்க ஆடட்டும் அப்படின்னு சொல்லி சொன்னதுமே இங்கே ராஜி சூப்பராக ஆடுறாங்க, பட்டையை கிளப்புறாங்கன்னே சொல்லலாம். அந்த அளவுக்கு ஸ்டேஜில் இருக்கிறவங்க, அதுக்கப்புறம் அதாவது ஆடியன்ஸு எல்லாரையும் மனசுலையுமே இடம் பிடிச்சிடுறாங்க. அந்த அளவுக்கு சூப்பராக டான்ஸ் ஆடுறாங்க, எல்லாருக்குமே பிடிச்சி போயிடுது. அதுக்கப்புறம் எல்லா போட்டியெல்லாம் முடியுது. ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் வந்து வேற ஒருத்தருக்கு கிடைக்குது, செகண்ட் ப்ரைஸ் தான் பைக்கு. கரெக்டாக நம்ம ராஜி நினச்ச மாதிரியே அவங்களுக்கு பைக்கு தான் ப்ரைஸாக கிடைக்குது. இது அதாவது நம்ம ராஜுக்கு அவ்வளோ ஒரு சந்தோஷம், நம்மளா வின் பண்ணிட்டோமா, நம்ம நினச்ச மாதிரியே பைக்கு தான் ப்ரைஸாக வந்திருக்கா அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர சந்தோஷப்படுறாங்க. அலோன்ஸ் பண்ணுறாங்க. இந்த போட்டியில் ரெண்டாவது பரிசு பெற்ற, அதாவது பைக்கை வந்து பரிசாக பெற போகிறது ராஜி என்கிற ராஜேஸ்வரி அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதை கேட்டதுமே கோமதிக்கும் சரி நம்ம மீனாவுக்குமே சரி ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. நம்ம அரசியுமே அண்ணி சூப்பர் அண்ணி கலக்கிட்டீங்க நீங்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் ராஜியை வந்து திரும்பவும் மேடைக்கு கூப்பிடுறாங்க ப்ரைஸ் கொடுக்கறதுக்காக. இந்தாங்க உங்களுக்கு தான் இந்த பைக் வந்து சேரணும் அப்படின்னு சொல்லிட்டு பைக்கை வந்து ப்ரைஸாக கொடுக்க இங்கே ராஜிக்கு அவ்வளோ சந்தோஷம். உடனே மீனாவை கட்டி பிடிச்சி முத்தம் கொடுக்குறாங்க. ஏ ராஜி, இங்கே எல்லாரும் இருக்காங்கடி. இருக்கட்டும்ங்கா, நான் நினச்ச மாதிரி நான் நினச்ச ப்ரைஸாக அடைஞ்சிட்டேன், எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் நம்ம ராஜிக்கிட்ட பைக்கை வந்து ப்ரைஸாகவும் கொடுத்துட்றாங்க. இன்னொரு சைடு இங்கே நம்ம சுகன்யா கிச்சனுக்கு வந்து பயங்கரமாக புலம்புறாங்க. கோமதி அத்தாச்சி சமைச்சா மட்டும் இவருக்கு 2 வாய் அதிகமாகவே போகும், நான் அதிகமாகவே சாப்பிடுவேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அப்போது கஷ்டப்பட்டு காலையிலேருந்து இவ்வளோ கஷ்டப்பட்டு சமைச்சிருக்கேன், கொஞ்சமாக சாப்பிட்றாரு. ச்சே, இதுங்களுக்கெல்லாம் சமைச்சு போகிறதே பெரிய விஷயம். இதில் சாப்பாடு கோமதி அத்தாச்சியை விட கொஞ்சம் குறைவு தான் நல்லா சமைக்கிறது அப்படின்னு சொல்லி குறை வேற, ச்சே அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர கோவத்தில் இருக்காங்க. அப்போ தான் பழனி வந்து கிச்சனுக்கு தண்ணி குடிக்கிறதுக்காக வராங்க. இங்கே சுகன்யா பழனியை பார்த்து முறைக்கிறாங்க. அதுக்கப்புறம் நம்ம பழனி வந்து எதுவுமே கண்டுக்காமல் சைலண்ட்டாக வந்துடுறாங்க. அதுக்கப்புறம் நம்ம பாண்டியனுமே பழனியும் கடைக்கு போயிடுறாங்க. இங்கே நம்ம செந்தில் வந்து மனசுக்குள்ளேயே நினைக்கிறாங்க, நமக்கு ஒரு விஷயம் நடக்கணும், நமக்கு ஒரு நல்லது நடக்கணும் அப்படின்னா அப்பா இறங்கி எதுவுமே செய்ய மாட்டேங்கிறாரு. அப்போது அரசிக்கு 10-15 லட்ச ரூபாயில் கார் வாங்கணும், அது மட்டும் இல்லாமல் இன்னும் எக்ஸ்ட்ரா கூட நிறைய செலவாகும், அதை மட்டும் இவர் பண்ணுறாரு. அப்போது நானுன்னா அவருக்கு பிடிக்கல போல், என் மேலே அவருக்கு பாசமும் அக்கறையும் இல்லையே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே வருத்தப்படுறாங்க. அதே சமயம் இங்கே நம்ம பலன், அதாவது நம்ம செந்தில் வந்து பாண்டியன்கிட்ட 10 லட்ச ரூபாய் பணம் பேங்க்லேருந்து எடுத்துகிட்டு வந்து கொடுத்துட்றாங்க. நம்ம செந்திலுக்கு வந்து மனசுக்குள்ளே உறுத்திக்கிட்டே இருக்குது, இந்த பணத்தை மீனா அவங்க அப்பா கிட்டே எடுத்துகிட்டு போய் கொடுத்துடலாமா, நமக்கு கவர்மெண்ட் ஜாப் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி ஒரு யோசனை வருது. ஆனால் அவங்க அம்மாவையும் அவங்க அப்பாவையும் ஒரு நிமிஷம் யோசித்து பார்க்குறாங்க. அரசி கல்யாணத்தை எப்படியாவது நல்லபடியாக முடிச்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு அதுவும் ஒரு மாதிரி தடங்களாக வந்து நிற்கிது. இங்கே நம்ம செந்தில் வந்து பண்ணுறது அவருக்கு வந்து கரெக்டாக இருக்குது என்னமோ, ஆனால் ஒரு பிளான் பண்ணுறாங்க. ஆனால் செந்தில் வந்து அப்படி ஒரு விஷயத்த பண்ணக்கூடாது. ஏன்னா அரசி கல்யாணம் நடக்கணும் அப்படின்றதுக்காக இங்கே நம்ம பாண்டியன் வந்து பணத்தை எடுத்துகிட்டு வந்து பீரோவில் வச்சுருப்பாங்க. எப்போவுமே நம்ம கோமதிக்கிட்ட தான் கொடுத்து வைக்க சொல்லுவாங்க. ஆனால் கோமதி ஊருக்கு போயிட்டுருக்கிறதுனால நம்ம பாண்டியனே போயிட்டு பீரோவில் வச்சு லாக் பண்ணி அந்த சாவியை வந்து அங்கே பக்கத்துலேயே ஸ்டாண்டில் மாட்டிடுறாங்க. இதை எல்லாத்தையுமே நம்ம செந்தில் வந்து கவனிச்சிக்கிட்டு இருக்காங்க. ஏன் இவருக்கு என் மேலே சுத்தமாக பாசமே இல்லாமல் போயிடுச்சு? நானும் இவருக்கு தானே பிறந்தேன், அப்புறம் ஏன் இவர் ஒரு கண்ணுக்கு வெண்ணையையும் ஒரு கண்ணுக்கு சுண்ணாம்பையும் வைக்கிறாரு, இது தப்பு தானே அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர யோசனை. சரி சரி, நம்ம பணத்தை எடுத்துகிட்டு வந்து அவர்கிட்ட கொடுத்தாச்சு, அவர் தானே பீரோவில் வச்சுருக்காரு, இந்த பணத்தை எடுத்துகிட்டு போயிட்டு நம்ம மாமனார்கிட்டே கொடுத்துருவோம், அதுக்கப்புறம் அவர் நமக்கு நல்ல ஒரு கவர்மெண்ட் ஜாப்பை வாங்கி கொடுத்துருவாரு. அதுக்கப்புறம் இவ்வளோ பணத்தை ஒரே ஒரு வருஷத்தில் இல்லை 6 மாதத்தில் சம்பாதிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே செந்தில் வந்து யோசிக்கிறாங்க. சரி சரி, அப்பா தூங்கட்டும், எல்லாரும் தூங்கினதுக்கப்புறம் நம்ம இந்த பணத்தை எடுத்து இப்போ வச்சுப்போம், காலையிலே எந்திரிச்சதும் மீனா அவங்க அப்பா கிட்ட இதை எடுத்துகிட்டு போய் கொடுத்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு மனசில் நினச்சிக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு சைடு இங்கே நம்ம சுகன்யா வந்து ரூமுக்கு போயிடுறாங்க தூங்குறதுக்காக. பழனியுமே ரூமுக்கு போக இங்கே சுகன்யாவுக்கு பயங்கர கோபமாக வருது. என்னங்க நீங்கள் என் கூட மாட வந்து வேலை செய்வீங்கன்னு பார்த்தா அந்த சரவண பையன் உங்கள் கூடயே இருக்கான், எதுக்காக அவன் உங்கள் கூடயே இருக்கான்? ஓ, நான் உங்களை ரொம்ப திட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவனை உங்கள் கூட இருக்க வச்சிங்களா, அப்போ தான் எதுவும் நான் திட்ட மாட்டேன்னு சொல்லிட்டு. அப்போது நான் மட்டும் இந்த வீட்டில் மொத்த வேலையும் செஞ்சுட்டு டயர்டாக இருக்கணும், படுத்து தூங்குறதுக்கு கூட கொஞ்ச நேரம் ரெஸ்ட் இல்லை. காலையில எழுந்திரிச்சதும் சமைச்சு முடிச்சுட்டு வீட்டெல்லாம் கூட்டி பெருக்கி தொடச்சிட்டு துணியை துவைக்கணும், தண்ணி பிடிச்சிட்டு வரணும், உங்கள் எல்லாருக்கும் சாப்பாடு பரிமாறணும், திரும்பவும் மத்தியானத்துக்கு சமைக்கணும், திரும்பவும் நைட்டுக்கு. எப்படிங்க நான் வேலை செஞ்சுனே இருக்கிறதுக்கு மிஷினா? எனக்கு கை கால் எதுவுமே வலிக்கவே வலிக்காதா? கொஞ்சமாவது உங்களுக்கு மனசாட்சி இருக்கா? ச்சே, உங்களெல்லாம் எதுக்காக தான் நான் கல்யாணம் பண்ணிக்கிட்டேனோ? புருஷனாக தான் இருக்கி, தாலி ஒன்று தான் கட்டியிருக்கீங்க, புருஷனாக என்னைக்காவது நடந்திருக்கீங்களா? ஒரு நாள் பூ வாங்கிட்டு வந்து கொடுத்துருப்பீங்களா? இல்லை ஒரு 5 ரூபாய்க்கு 10 ரூபாய்க்கு ஒரு முறுக்கு, இல்லை அந்த சாக்லேட்டு குழந்தைங்களுக்கு வாங்கிட்டு வர சாக்லேட்டு வாங்கிட்டு வந்து கொடுத்துருப்பீங்களா? ஏன்னா உங்ககிட்ட பணம் இல்லை, ஒத்த ரூபாய் இல்லை, பிச்சைக்கார மாதிரி இருக்கீங்க. பணம் இருந்தால் எனக்கு எல்லாமே தான் வாங்கிட்டு வந்து கொடுப்பீங்க.
உங்கள் அண்ணனுங்க பெரிய கம்பெனியே வச்சு கொடுக்குறேன், நல்லா வசதியாக வாழ வைக்கிறேன் அப்படின்னெல்லாம் சொல்லி என்னை கல்யாணம் பண்ண வச்சுட்டாங்க. நான் ஏமாந்து போயிட்டேன். அவங்கெல்லாம் சொன்னது உண்மையாக இருக்கும்னு நினச்சேன். ஆனால் அவங்க என்னமோ எல்லாமே பண்ணி கொடுக்கறதா தான் சொன்னாங்க. உங்களால் தான் நான் இப்படி கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கிறது. நீங்கள் மட்டும் இந்த வீட்டுக்கு வராமல் இருந்திருந்தீங்கன்னா நான் ராஜ வாழ்க்கை வாழ்ந்துக்கிட்டு இருந்திருப்பேன். இந்த வீட்டுக்கு வந்து ஏதோ வேலைக்காரி மாதிரி எல்லா வேலையும் இழுத்து போட்டு செய்ய வேண்டியதாக இருக்குது. ஆனால் நீங்கள் ஜாலியாக கடைக்கு போயிருங்க, அங்கே ஏதோ 4 பொட்டலம் மடிக்கணும், அதுக்கு பொட்டலம் கட்டுறதுக்கு 4-5 பேர் அந்த கடைக்கு ஜாலியாக போயிட்டு உக்காந்துட்டு வந்துடுறீங்க. வீட்டில் உள்ள எல்லா வேலையும் செய்கிறதுக்கு எவ்வளோ கஷ்டம்னு எனக்கு தானே தெரியும். உங்கள் எல்லாருக்கும் ஆக்கி கொட்டுறதை நினச்சா பயங்கர டென்ஷனாக இருக்குது. இன்னும் 2 நாள் இருக்குது கோமதி அத்தாச்சி வர்றதுக்கு. ஓ ஊரை சுத்தத்துக்கு போயிட்டாங்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு வாய்க்கு வந்தாலாம் பேசிக்கிட்டு இருக்க. இங்கே நம்ம பழனிக்கு இருந்துட்டு அப்பாடி ரொம்ப வேலை செய்கிற, இந்த குடும்பத்துக்காக நீ உழைக்கிற, ஏதோ அந்த குடும்பத்தில் வந்து கஷ்டப்பட்டு ரொம்ப கஷ்டப்படுற மாதிரி பேசுகிற. என்ன நிலத்து வேலை செய்ய சொன்னாங்களா, இல்லை கக்கூஸ் கழுவ சொன்னாங்களா, இல்லை நீ போயிட்டு சம்பாதிச்சு வந்தால் தான் உனக்கு இந்த வீட்டில் சாப்பாடு தான் சாப்பாடே போடுவேன்னு சொல்லி சொன்னாங்களா? எதுவும் இல்லைல்ல. இல்லை ஏதாவது வேலை சொல்லி சொன்னாங்களா? எதுவுமே சொல்கிறதில்ல. நீயா தான் அவங்க முன்னாடி நல்ல பேர் வாங்கிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நீயா ஒரு 4-5 வேலை இழுத்து போட்டு செய்கிற. ஏதோ அக்கா கோவிலுக்கு போயிட்டுருக்கு, அவங்க இருந்தாங்கன்னா எந்த வேலையுமே உன்னை செய்ய விட்டுருக்க மாட்டாங்க. அவங்க முன்னாடி நல்ல பேர் எடுத்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சீனை போட்டுன்னு நீ ஏன் வேலை செய்கிறது? உன்னை எவன் கஷ்டப்பட சொன்னான்? உனக்கு எந்த ஒரு கஷ்டமும் இருக்காது. உன்னை யாரும் இந்த வீட்டில் வேலை செய்யுன்னு சொல்லி சொல்லவே சொல்ல மாட்டாங்க. அப்புறம் ஏன் நீ இப்படி இந்த குடும்பத்தை பற்றி இப்படி பேசிக்கிட்டு இருக்க? ஏதோ சமைச்சு போடுற, அது எவ்வளோ மிகப்பெரிய புண்ணியமான புனிதமான வேலை தெரியுமா? மற்றவங்க வயிறை நிரப்புற வேலை, மனசார சாப்பிடுவாங்க. ஆனால் நீ என்னடனா சபிச்சுக்கிட்டு ஒரு மாதிரி திட்டிக்கிட்டே சமைச்சா அது உடம்புல கூட ஒட்டுமா? ச்சே, அவங்க முன்னாடி ஒரு மாதிரியும் என் முன்னாடி ஒரு மாதிரியும் நடிக்கிற. எப்பவும் ஒரே மாதிரி இருக்கணும், இயல்பாக இருக்கணும். உன்னெல்லாம் பார்க்கவே எனக்கு சுத்தமாக பிடிக்கல. சி, உன்னை போய் கல்யாணம் பண்ண பாரு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பழனி வந்து தலையணை பாயெல்லாம் எடுத்துட்டு மொட்டை மாடிக்கு போயிடுறாங்க. இவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்கிறது எல்லாத்தையுமே நம்ம சரவணனுமே கேட்டுக்கிட்டு இருக்காங்க. இந்த சுகன்யா அத்தை இவ்வளோ கெட்டவங்களா? சுகன்யா சித்திக்கிட்ட ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நிமிஷமும் பழனி மாமா தான் ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காரு. அம்மா வந்ததும் இதுக்கு ஒரு முடிவை கட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சரவணன் நினைக்கிறாங்க. அதுக்கப்புறம் நம்ம மயில் கிட்ட பேசுகிறாங்க. என்ன மயில், நான் உனக்கு என்ன சொன்னேன்? நீ எந்த வருஷம் படித்த, எந்த வருஷம் படிப்பை முடித்த, அது மாதிரி என் காலேஜ் எந்த காலேஜ் படித்த அப்படின்ற டீட்டெயில் எல்லாத்தையுமே நான் உன்னை என் ஃபோனுக்கு சென்ட் பண்ணி விட சொன்னேன்ல, ஒரு டீட்டெயிலும் வரல. என்ன தான் நினச்சிக்கிட்டு இருக்க? அந்த ஹோட்டலுக்கே வேலைக்கு போகலான்னு நினச்சிக்கிட்டு இருக்கியா? அது மட்டும் நடக்கவே நடக்காது. நீ தான் பொய் சொல்லி இந்த என் வீட்டில் உள்ளவங்களை எல்லாரையும் ஏமாற்றிக்கிட்டு இருக்க. நானெல்லாம் அந்த மாதிரி என் வீட்டில் உள்ளவங்களை ஏமாற்றவே மாட்டேன். ரொம்ப நாளைக்கெல்லாம் நான் இதெல்லாம் மறைக்கவே மாட்டேன். ஃபஸ்ட்டு நீ அந்த ஹோட்டலுக்கு வேலைக்கே போகக்கூடாது. நீ எல்லா டீட்டெயில்ஸும் அனுப்பி வை. நான் டூப்ளிகேட் சர்டிஃபிகேட் ரெடி பண்ணுறதுக்கு என்ன வேலை ஆகணுமோ அதை பண்ணுறேன், சரியா? காலையில் வெடிஞ்சதுமே எனக்கு அனுப்பி வைக்கிற. சரி சரி படுத்து தூங்கு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம சரவணன் வந்து தூங்கிடுறாங்க. மயிலுக்கு படபடன்னு வருது. நாம தான் படிக்கவே இல்லை, 12ஆம் கிளாஸ் கூட முழுசாக முடிக்கல. இந்த விஷயமெல்லாம் தெரிஞ்சால் இவங்க என்ன தான் பண்ணுவாங்க தெரில. எல்லாத்துக்கும் அம்மா தான் காரணம். இப்படி தண்ணியில் நின்றுக்கிட்டு இருக்க மாதிரி நின்றுக்கிட்டு இருக்கேன். ஒரு நிமிஷம் கூட நிம்மதி இல்லாமல் ஒவ்வொரு நிமிஷமும் எங்கடா நம்ம சொன்ன பொய்யெல்லாம் வெளி வந்துருமோ அப்படின்னு சொல்லி பயந்து பயந்து சாவ வேண்டியதாக இருக்குது. பொய் சொல்லிட்டு அதை மெயின்டைன் பண்ணுறது எவ்வளோ கஷ்டமாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் எவ்வளோ பொய்யை சொல்லி வச்சுருக்க அம்மா. மொத்தமாக பொய்யை சொல்லி என் கல்யாணத்தை நடத்தி முடிச்சிருச்சு. இப்போது நான் தானே கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் மயில் வந்து ரொம்பவே ஃபீல் பண்ணுறாங்க. அவங்களவே மீறி அழுகுறாங்க, நமக்கு மட்டும் ஏன் இப்படி நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் சரவணன் வந்து தூங்கினதுக்கப்புறம் வெளியே வந்து பாக்கியத்துக்கு கால் பண்ணுறாங்க. அழுதுகிட்டே பண்ணுறாங்க. என்னடி மயில் இந்நேரத்துக்கு கால் பண்ணியிருக்க, அதுவும் இல்லாமல் அழுவுற, என்னாச்சு உனக்கு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இனி என்னம்மா ஆகணும், நான் படித்ததுக்கான ஆதாரத்தை அனுப்பிவிட சொல்கிறாரு. நான் எந்த காலேஜ் படித்தேன், எப்போ முடித்தேன் அப்படிங்கிறதெல்லாம் அனுப்பிவிட சொல்கிறாரு. நான் என்னத்தை அனுப்பி விடுறது, 12ஆம் கிளாஸ் கூட ஒழுங்காக முடிக்கலை நான், என்னம்மா பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மயில் வந்து அழுகுறாங்க. இங்கே பாக்கியமும், மயில் அழாத மயில், எந்த விஷயம் தெரிய வராது மயில், நீயும் மாப்பிள்ளையும் ஒன்று சேர்ந்து வாழ்வீங்க, வாழ்க்கையில் ஏதாவது பிரச்சனை வரட்டும், அதை நான் சரி செஞ்சிருவேன் மயில், நீ மாட்டாத்துக்கு முன்னாடி இப்படி அழுதுகிட்டே இருக்காத, மனசை போட்டு குழப்பிக்காத அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நம்ம மயில் இருந்துட்டு, என்னை வேறு என்னம்மா பண்ண சொல்கிறீங்க, மாமாவுக்கு மொத்த விஷயம் தெரிஞ்சுது அம்புட்டு தான், இந்த வீட்லேயே நான் இருக்க மாட்டேன். அவங்க நான் ஹோட்டலில் வேலை செய்கிற விஷயத்தவே யாருக்கிட்டையும் சொல்லாமல் மறைச்சிருக்காங்க. என்னுடைய டீட்டெயில்ஸ் எல்லாம் அனுப்ப சொன்னேன், நான் என்னத்தை அனுப்புறது, அவர் வேற அனுப்பலை அனுப்பலன்னு சொல்லி கேட்டுக்கிட்டே இருக்காரு. இதுக்கு நீதாம்மா பதில் சொல்லணும், நீ தானே எக்கச்சக்கமான பொய்யை சொல்லி எனக்கு கல்யாணம் பண்ணி வச்ச. இப்போது நான் கடலில் நடு தண்ணியில் மேலே தண்ணியில் நின்றுக்கிட்டு இருக்க மாதிரி நின்றுக்கிட்டு இருக்கேன். அப்படி விழுந்தாலும் இப்படி விழுந்தாலும் எப்படி விழுந்தாலும் சேதாரமே, என்னம்மா பண்ணுறது இப்போ அப்படின்னு சொல்லி அழுகுறாங்க. மயிலு, நீ ரிலாக்ஸாக படு, நான் காலைல ஃபோன் பண்ணுறேன், எதாக இருந்தாலும் யோசிச்சுட்டு கண்டிப்பாக மாப்பிள்ளைக்கு எந்த விஷயமும் தெரிய வராது. அப்படியே தெரிய வந்தாலுமே அதை பார்த்துக்கலாம், என்றைக்கா இருந்தாலும் தெரிய வர உண்மை தானே, பார்த்துக்கலாம் மயிலு, நீ எதுக்காகவும் கவலைப்படாமல் தூங்கு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. எப்படிம்மா தூக்கம் வரும், கண்ணை மூடினா எனக்கு தூக்கமே வரவே வராது, அவங்க கிட்டேருந்து ஒரே அடியாக பிரிஞ்சு வந்துடுவானோன்னு சொல்லி எனக்கு ரொம்ப பயமாக இருக்குமா. அவங்க கூட ஒன்று சேர்ந்து வாழணும்னு சொல்லிட்டு நான் எவ்வளோலாம் கனவு கண்டு வச்சிட்ருக்கேன். ஆனால் நம்ம சொன்ன பொய்யெல்லாம் தெரிய வரப்ப நான் அவர் கூட ஒன்று சேர்ந்து இருக்க மாட்டேம்மா, எனக்கு நல்லாவே தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணி அழுகுறாங்க. இங்கே பாக்கியமும், இங்கே பாரு மயிலு, வாழ்க்கைனா சில பல கஷ்டம் துன்பம் எல்லாமே வரதாண்டி செய்யும், அது எல்லாத்தையுமே சமாளிக்க தெரிஞ்சிருக்கணும், அப்போ தான் இந்த வாழ்க்கையை வாழ முடியும். யாருக்குமே கஷ்டம் இல்லாத வாழ்க்கை கிடையவே கிடையாது. ஏதோ ஒரு பிரச்சனையோடு தான் ஒரு மனுஷன் அவன் வாழ்க்கையை தள்ளிக்கிட்டு இருப்பான். ஆனால் அதுவேவா நினச்சிக்கிட்டு இருக்க முடியும்? சின்ன சின்ன சந்தோஷத்தையும் அப்பப்போ அனுபவிச்சுக்கணும்டி. கஷ்டத்தவே நினச்சிக்கிட்டு இருந்தோன்னா அப்படியே போயிடும். நம்ம எவ்வளோ நேரம் சந்தோஷமாக இருப்போம்னு நமக்கே தெரியாது. அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி இருக்கிறவங்க நாளைக்கு இருக்க மாட்டாங்க. அப்படிப்பட்ட உலகத்தில் வாழ்ந்துக்கிட்டு இருக்கோண்டி. நீ எதுக்காகவும் பயப்படாத, நீ போயிட்டு படுத்து தூங்கு, அம்மா நல்ல ஐடியாவோடு நான் வீட்டுக்கு வரேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரிம்மா ஏதோ சொல்கிற, சரி சரி அப்படின்னு சொல்லிட்டு மயிலுமே ஃபோனை கட் பண்ணுறாங்க. இன்னொரு சைடு இங்கே நம்ம ராஜிக்கு அம்புட்டு சந்தோஷம், நம்ம நினச்சதை சாதிச்சிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு கோமதிக்குமே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஏண்டி நீ டான்ஸ் ஆட மாட்டேன்னு தான் நினச்சேன், ஆனால் பரவாயில்லடி, சூப்பராக டான்ஸ் ஆடி எப்படியோ நினச்ச மாதிரி பரிசு வாங்கிட்டேடி, சந்தோஷமாக இருக்கு ராஜி அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நம்ம ராஜி இருந்துட்டு, இந்த ராஜி யாருன்னு உங்களுக்கே தெரியும்ல அத்தை, ராஜி வேற மாதிரி வேற மாதிரி தூள் கிளப்பிட்டல, நினச்ச மாதிரி வின் பண்ணிட்டேல அத்தை, அதான் அத்தை உங்கள் மருமகன் நான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரிடி ஓவராக தான் அழட்டிக்காத அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அத்தை என்ன அத்தை, நான் எவ்வளோ கஷ்டப்பட்டு அழகாக டான்ஸ் ஆடி நான் நினச்ச மாதிரியே ப்ரைஸ் வாங்கிட்டு வந்திருக்கேன், கொஞ்சம் கூட வாழ்த்தவே மாட்டீங்களா? சரி சரி வாழ்த்தலாம் இருக்கீங்க, ஆசீர்வாதம் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி கோமதி காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிக்கிறாங்க. அதுக்கப்புறம் நம்ம கோமதி நினச்ச மாதிரி கோவிலில் அவங்களோட வேண்டுதல் எல்லாத்தையுமே நல்லபடியாக முடிக்கிறாங்க. அதுக்கப்புறம் நம்ம ராஜி, கோமதி, நம்ம அரசி, மீனா எல்லாருமே வீடு திரும்புகிறாங்க. வீட்டுக்கு போனதுமே இங்கே ராஜி வந்து போட்டியில் கலந்துக்கிற விஷயத்த சொல்லணும் அப்படின்னு சொல்லி சொல்ல, இங்கே கோமதி இருந்துட்டு மாமா அது ஏதாவது திட்டுவாரா என்னன்னு தெரியல அப்படின்னு சொல்லி சொல்ல, மீனா இருந்துட்டு என்னத்த எல்லாத்துக்கும் பயந்துக்கிட்டு இருக்கீங்க, வாங்க அப்படின்னு சொல்லிட்டு மீனா கூட்டிகிட்டு வராங்க. அதுக்கப்புறம் இங்கே நம்ம ராஜி வின் பண்ண விஷயம், அவங்க போட்டியில் கலந்துக்கிட்ட விஷயம் எல்லாத்தையுமே வீட்டில் உள்ளவங்க கிட்ட சொல்கிறாங்க. அது மூலமாக பைக்கும் வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே சந்தோஷமாக ராஜி சொல்கிறாங்க. இதை நான் கதிருக்கு கிஃப்ட் பண்ணலான் தான் நான் அந்த போட்டியிலே கலந்துக்கிட்டேன். பாவம் அவன் டெலிவரிக்கு போகிறான், சைக்கிள்லேயே போகிறான், இது அவனுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நம்ம பாண்டியனுமே ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. சூப்பர்ப்பா, போட்டியில் வின் பண்ணி நீ பைக்கை வின் பண்ணிட்டு வந்திருக்க, சூப்பர் செம்ம அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. Thanks மாமா அப்படின்னு சொல்லி சொன்னதுமே இங்கே நம்ம கோமதிக்கு பயங்கர அதிர்ச்சியாக இருக்குது. ஏங்க நீங்கள் திட்டுவீங்களோ என்னவோ நான் நினச்சிக்கிட்டு இருந்தேன். அப்போது அவள் டான்ஸ் போட்டியில் கலந்துக்கிட்டது உங்களுக்கு எந்த ஒரு அதாவது உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லைல்ல அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. எனக்கு என்ன பிரச்சனை இருக்க போகுது ராஜி, நீ வேற லெவல்மா, சரி சரி நீ கதிருக்கு கூப்பிட்டு கொடுத்துரு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இல்லை மாமா கால் பண்ணியிருக்கேன், டெலிவரி பண்ணிக்கிட்டு இருக்கானா, இன்னும் கொஞ்சம் நேரத்தில் வந்துடுவான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரிப்பா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் பைக்கை வந்து வெளியே தான் நிப்பாட்டி வச்சுருக்காங்க. அது மேலே ஒரு போர்வை மாதிரி போத்தி விட்டுறாங்க. நம்ம கதிருமே யதார்த்தமாக வராங்க. நம்ம ராஜ் இருந்துட்டு, கதிர் உனக்கு ஒரு சர்ப்ரைஸ் வச்சுக்கிட்டு இருக்கனே, என்னன்னு கண்டுபிடி அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. என்னவா இருக்கும் ராஜி, எனக்கு டயர்டாக இருக்குது, நான் போயிட்டு ஃப்ரெஷ்ஷப் ஆகிட்டு வந்துடுவா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. டேய் ஒழுங்காக நான் கேட்டதுக்கு பதில் சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் போடா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுவா எனக்கு என்னவா இருக்குன்னு தெரியல, நீயே சொல்லிடு ராஜி அப்படின்னு சொல்லி சொல்ல. அதுக்கப்புறம் டொன்டொடாய் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வண்டி மேலே இருக்கிற போர்வையை எடுக்கிறாங்க. அதை பார்த்ததுமே பயங்கர ஷாக் ஆகுறாங்க கதிர். என்ன ராஜி இது, யாருக்கு இது, யார் வாங்கிட்டு வந்தது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கதிர் வந்து பயங்கர அதிர்ச்சியோடு கேட்குறாங்க. இது உனக்காக தான், நான் தான் வாங்கிட்டு வந்தனே அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ராஜி இதெல்லாம் வாங்குறதுக்கு எப்படியும் 1 லட்சம் 1.5 லட்சத்துக்கிட்ட வந்திருக்குமே, ஆமாம் அம்புட்டு பணம் உனக்கு எப்படி வந்தது? அது மட்டும் இல்லாமல் இவ்வளோ அழகாக இருக்குது, நீ லோன் இது ஏதாச்சும் போட்டியா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதெல்லாம் இல்லை, நான் கோவிலில் ஒரு போட்டி வச்சாங்க, அந்த போட்டியில் கலந்துக்கிட்டு வின் பண்ணிட்டேன். இந்த போட்டியில் கலந்துக்கிட்டதே உனக்காக தான். உனக்கு நான் வண்டி வாங்கி கொடுப்பேன்னு சொன்னேன்ல, இப்போ பார்த்தியா உனக்காக நான் வண்டியை கிஃப்டாக வாங்கிட்டு வந்திருக்கேன், சூப்பராக இருக்குல்ல அப்படின்னு சொல்லி ராஜி சொல்கிறாங்க. ஆமாம்மா செம்மையாக இருக்குது, வண்டி கூட அழகாக தான் இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இன்னொரு சைடுங்க நம்ம சதீஷ் வந்து எதுவுமே அவங்க அம்மா கிட்ட மறைக்கவே மறைக்கிறதில்ல. இங்கே அரசி வந்து சொல்லியிருப்பாங்க, எதிர்த்து வீட்டு குமாரும் நானும் லவ் பண்ணிக்கிட்டு இருந்தோம், அதை மறைச்சி தான் வீட்டில் உள்ளவங்க கல்யாணம் பண்ணுறாங்க, ஆனால் அப்பா மேலே எந்த ஒரு தப்பும் இல்லை, நீங்கள் அப்பாவை தப்பாக நினச்சிக்காதீங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பாங்க. நம்ம சதீஷ்க்கு இதனால் எந்த பிரச்சனையும் இல்லை. ஏன்னா நம்ம அரசி வந்து தெளிவாக சொல்லியிருப்பாங்க, குமாரை கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு எந்த ஒரு ஆசையும் இல்லை அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அதனால் அரசி கூட தான் நம்ம கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சதீஷ்மே முடிவெடுத்திருப்பாங்க. ஆனால் இந்த விஷயத்த அம்மா கிட்ட சொல்லலாமா வேணாவா? ஒருவேளை அம்மா கிட்ட சொன்னால் அரசிக்கும் எனக்கும் நடக்கிற கல்யாணத்தை நிப்பாட்டிடுமோ அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே குழப்பத்தோடு இருக்காங்க. நம்ம சதீஷ் வந்து அரசி ஏற்கனவே லவ் பண்ணாங்க அப்படின்ற விஷயத்த அவங்க அம்மா கிட்ட சொன்னால் கண்டிப்பாக பெரிய பூகம்பமே வெடிக்கும் தான் நான் நினைக்கிறேன். ஆனால் நம்ம சதீஷ் வந்து அவங்க அம்மா கிட்ட விஷயத்த சொல்லக்கூடாது அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த வீடியோவுக்கு கமெண்ட் பண்ணி தெரிவிங்க. இன்னொரு சைடுங்க நம்ம மீனா வந்து ராஜிக்கிட்ட சொல்கிறாங்க, என்ன ராஜி நீ நினச்ச மாதிரியே பைக் வாங்கிட்ட, கதிர்க்கு கிஃப்ட் பண்ணிட்டியா? ஆமாம்மா, என்ன சொன்னான் அவன் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கு ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க்கா, அவனுக்காக தான் நான் அந்த பைக்கவே வாங்கினேன், நினைக்கவே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த ரெண்டு பசங்களுக்கு டியூஷன் எடுக்கிறது எனக்கு நோட்டு புஸ்தகம் பேனா வாங்கிறதுக்கே சரியாக போயிடுது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம ராஜி வந்து சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் இங்கே நம்ம பாண்டியன் வந்து ஏதோ ஒரு செலவுக்காக பீரோவை திறந்து பார்க்குறாங்க. அதாவது கடையில் சரக்கு வாங்கணும் அப்படின்றதுக்காக. அப்போ தான் பார்க்குறாங்க, பீரோவில் நம்ம பேங்க்லேருந்து 10 லட்ச ரூபாய் எடுத்துகிட்டு வந்து வச்சோமே அது காணோன்னு சொல்லிட்டு அதை பீரோ ஃபுல்லாக தேடுறாங்க. இங்கே தானே வச்சேன் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டவே ரணகலமாக பண்ணிட்டாங்க. அதாவது அங்கங்கே எடுத்து விசாட்டி எங்கே எங்கன்னு சொல்லி தேடிக்கிட்டு இருக்காங்க. பாண்டியனுக்கு நெஞ்சு வலி வர மாதிரி இருக்குது. பீரோ ஃபுல்லாக அலசி ஆராய்ஞ்சு பார்க்குறாங்க, ஆனால் பணம் இருக்கிறதில்ல. நம்ம செந்தில் வந்து அந்த பணத்தை எடுத்துகிட்ருப்பார். அதை கொடுக்கறதுக்காக அவங்க மாமனார்கிட்டையுமே போயிட்டுருப்பாங்க. நம்ம செந்தில் வந்து மீனா அவங்க அப்பாவை பார்த்து பணத்தை கொடுத்துட்றாங்க. என்ன மாப்பிள்ள திடீர்னு இவ்வளோ பணத்தை எப்படி ரெடி பண்ணீங்க? சரிங்க மாப்பிள்ள, எப்படியோ நீங்கள் பணத்தை ரெடி பண்ணிட்டீங்க, அடுத்த நாளே உங்களுக்கு கவர்மெண்ட் ஜாப் வரப்போகுது, நீங்கள் இனி அரசாங்க வேலைக்கு போக போகிறீங்க மாப்பிள்ள அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க.
இங்கே நம்ம செந்திலுக்கு சந்தோஷமாக தான் இருக்குது. ஆனால் பணத்தை திருடிட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே வருத்தப்படுறாங்க. இந்த விஷயம் தெரிஞ்சால் அப்பா ரொம்ப கஷ்டப்படுவாரே, நம்ம செஞ்சுருக்கக்கூடாதோ, ஆனால் அவருக்கு தான் நமக்கு மேலே சுத்தமாக பாசமும் அக்கறையும் எதுவுமே இல்லையே, இல்லாதப்ப அவர் கஷ்டப்படுவார் அப்படின்னு சொல்லி நம்ம ஏன் நினைக்கணும் அப்படின்னு சொல்லி இங்கே நம்ம செந்தில் நினைக்கிறாங்க. இதோட இந்த ரிவ்யூ முடியுது. இதுக்கப்புறம் என்ன நடக்குதுன்னு சொல்லி வெயிட் பண்ணி பார்ப்போம் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி தெரிவிங்க. Thank you.